அம்மனுக்காக அபிஷேக ஆராதனை மட்டும் இல்ல, தேர் திருவிழாவோட சந்தோஷமா அமைத்து வச்சிருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் ஒரு வாரமா விசேஷம் தான். அப்படி அமர்ந்திருக்கிறான விநாயகர் பெருமான் அண்ணாருடைய பொற்பார்ந்த கமலுக்கும், முத்து மகமாரியம்மனாருடைய பொற்பார்ந்த கமலுக்கும், பெருமாள் சுவாமி அமர்ந்திருக்காங்க அண்ணாருடைய பொற்பார்ந்த கமலுக்கும், இருக்கும்படியான ஆறு படையில அமர்ந்திருக்காங்க முருகப்பெருமான் வள்ளி சமேதர் அண்ணாருடைய பொற்பார்ந்த கமலுக்கும், இருக்கும்படியான கிராம தெய்வங்களுக்கும், எல்லை காக்கும் தெய்வங்களுக்கும் நாடக கலைக்குழுவின் மன்றத்தில் சார்பாக அநேக கோடி வந்தனம்.
கமலங்களுக்கும், கமலங்களுக்கும், ஆ ஆ ஆ தெய்வங்களுக்கும் முதற்கண் வணக்கம்.
ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், வார்டு மெம்பர், கோவில் தர்மகர்த்தா, தாய்க்குல சிகாமணிகள், வாலிபர் நண்பர்கள், நாளைய தலைவர்கள், சுற்றுப்புற கிராமங்களுக்கு மொழி நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாடகாசான் வீரமணி வீரமணி அண்ணாருடைய பொறுப்பார்ந்த கமலுக்கும், நாடகடிகர் உங்களுக்கும், அதாவது பபுனாக விழுந்து வர முடியான நயினார்பாளையம் முருகன் அவர்களுக்கும், அதாவது சிறப்பு விருந்தினராக நமக்கு வருகை இந்த ஜவுளி குப்பத்துக்கு வருகை தந்த அதாவது உயர் திரு காவல்துறை அதிகாரி ஐயா கண்ணன் ஐயா அவர்களுக்கும் மண்மலை அன்பழகன் நாடக கலைக்குழுவின் மன்றத்தின் சார்பாக அநேக கொடி வந்தனம்.
நாளைய தலைவர்கள், ஆ கமலங்களுக்கும், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா அவர்களுக்கும் ஆ வந்தனம்.
வாங்க. ஊருமில்லை பேருமில்லை உற்றதுணை யாரும் இல்லை சிறகொடிந்த கிளி போலானேன் கருமாரியம்மா, நான் கால் ஒடிந்த மயில் போலானேன் கருமாரியம்மா, கலையிழந்த சிலை போலானேன்.
ஊரும் இல்லை பேரும் இல்லை துணை யாரும் இல்லை திருகோவிந்த கிளிபோலானே மாரியம்மா
மாங்காட்டில் பிறந்தவாளே மதருடன் இருந்தவாளே, மாங்காட்டில் பிறந்தவாளே மதருடன் இருந்தவாளே, தீங்கேதோ நினையாதம்மா கருமாரியம்மா, தேடி வந்தேன் திருவேற்காடு கருமாரியம்மா, தேடி வந்தேன் திருவேற்காடு.
ஊரும் இல்லை பேரும் இல்லை துணை யாரும் இல்லை திருகோவிந்த கிளிபோலானே மாரியம்மா அருவிந்த மயில்போலானே மாரியம்மா அருவிந்த மயில்போலானே.
உன்னை வேண்டாத நாளும் இல்லை வேண்டினோர் கடுவதில்லை, வேண்டாத நாளும் இல்லை வேண்டினோர் கடுவதில்லை, ஆண்டருள் புரிவாயம்மா கருமாரியம்மா, ஆதரவு நீதானம்மா கருமாரியம்மா, ஆதரவு நீதானம்மா.
ஊரும் இல்லை பேரும் இல்லை துணை யாரும் இல்லை
என்னை காக்க ஒரு தெய்வம் இல்லை, கை கொடுப்பார் யாரும் இல்லை.
என்னை காக்க ஒரு தெய்வம் இல்லை, கால் கொடுப்பார் யாரும் இல்லை.
என்னை காக்க ஒரு தெய்வம் இல்லை, கை கொடுப்பார் யாரும் இல்லை. நெய்யுகின்ற நூலாகினேன் கருமாரியம்மா, நிந்தனைக்கு ஆளாகினேன் கருமாரியம்மா, நிந்தனைக்கு ஆளாகினேன்.
ஊரும் இல்லை பேரும் இல்லை, துணை யாரும் இல்லை, சிறை உழந்த கிளி போலானே கருமாரியம்மா, கால் உடைந்த மயில் போலானே, கால் உடைந்த மயில் போலானே.
ஆயிரங்கன் உடையவளே ஆதிசிவன் தேவியரே,
ஆயிரங்கன் உடையவாளே அது சிவன் தேவியாளே.
ஆயிரங்கன் உடையவளே ஆதிசிவன் தேவியரே, அடியேனை காரும் அம்மா கருமாரியம்மா, ஆதரவு நிதானம்மா கருமாரியம்மா, ஆதரவு நிதானம்மா. என்னது?
போடுறா போடுறா
ஐயோ என்னடா?
கொஞ்சமாவது குடி கொடுக்குறாளா பாரு.
போடா கூட போய்
ஐயோ கீஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு.
என்னதுடா?
இங்க பாருடா.
டேய் அந்த கண்டா நான் அது கட்சி எடுத்து வந்தேன் கண்டா.
ஆமா
உன்னை அடிச்சம் பொண்டாட்டிடா, அடிச்சம் பொண்டாட்டி.
ஐயோ ஆம்பளை மாதிரி பல்லு கடிக்கிறேன் அம்மா, என்ன செய்ய போறான்?
உன்னை எத்தனை மணிக்கு நான் வர சொன்னேன்டி, நீ எத்தனை மணிக்கு இப்ப வந்திருக்கடி?
உன்னை எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னி, இப்ப எத்தனை மணிக்கு நீயும் வந்திருக்காடி?
ஏண்டா?
இல்ல இல்ல, நம்மளால முடியாது.
அட வாங்கட பையன் வாங்க.
காசு கொடுக்கலையா? நானே அம்மானு கண்ட்ரோல் பண்றேன்.
என்ன பண்ண கண்ட்ரோல்?
ஐயா கொடுத்துருவாங்க கேக்குறாளா?
கறி சாப்பிட்டு ஆட்டுக்கறி, அதுக்காவது நீ ஆட்டாடி தான் போய் அவன் விடவே மாட்டேன் போ.
ஐயாயிரத்துக்கு கறி எடுத்தாங்களாமே.
பின்ன ஒரு கிலோ நான் முந்நூறு நானூறு விற்குது.
இருக்கு இருக்கு.
பாக்குறதா அப்படி இருக்கான் அவன். எம்மா சும்மா உனக்கு தெரியாது.
தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு கிலோ.
அந்த மவராசி தான் எம்பிட்டு வேணாலும் கேளு கேளுங்குத.
அள்ளி அள்ளி வைக்கல அது மாட்டும் நான் மாட்டும் மறுக்கிறான் அப்படியே நெஞ்சம் கண்டவரு.
ஆமா ஆமா, அதெல்லாம் தவறா பாஸ்ல போட்டு எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
ஐயோ
போட வைக்கிறேன். எத்தனை மணிக்கு நான் வர சொன்னேன்டி, நீ எத்தனை மணிக்கு இப்ப வந்திருக்கடி?
உன்னை எத்தனை மணிக்கு நான் வர சொன்னேன்டி, புள்ளா எத்தனை மணிக்கு நீயும் வந்திருக்காடி?
கொஞ்ச நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா,
ஒத்தையடி பாதையில காத்திருக்கும்.
அடி கொஞ்ச நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா.
புள்ள கட்ட தூக்கிக்கிட்டு போற பொம்மால. புள்ள கட்ட ஏ புள்ள கட்ட தூக்கிக்கிட்டு போற பொம்மால.
அடியா பிள்ளை கட்ட தூக்கிக்கிட்டு போற பொம்பளை.
நீ கொஞ்ச நாளா வந்து என்ன எட்டி பார்க்கல.
அடியா கொஞ்ச நாளா என்ன நீயும் எட்டி பார்க்கல.
காத்துக்கிட்டு நிக்கிறேன் தென்னந்தோப்புல கண்டுக்காம போறேன்.
ஏய்,
அந்த செட்டு போயிடுச்சு. என்ன கரகாட்டம் மாறுறாங்க வேமானி
அந்த ஞாபகம் அவனுக்கு அடிக்கடி வந்துடும்.
பாரு, இவன் பொண்டாட்டிக்கு இப்ப என்ன சீட் வாங்கிருக்கான் தெரியுமா? போய் சொல்லி அந்த நம்ம சங்கத்துல என் பொண்டாட்டி கரகாட்டத்துக்கு ஆடுற குறத்தின்னு வாங்கியிருக்கான்.
ஏ இல்ல, கோலாட்ட கும்பி கலைஞர்.
அவன் கரகாட்டத்துக்கு ஆட போறான் அவன் பொண்டாட்டி.
இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வெக்கம் ஆகுதடா. மாநாட்டு பட்ட உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி கேக்குறடா. அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போது மண்டை. அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போது மண்டை.
உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது.
ஏய் நாலு மூணு ஏழு இவ்வளவு கொண்டை
ஏய்,
இல்ல இவன் அம்மா சிரிப்பு சிரிக்கிறான்
அவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியும். என்ன
பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி. பாக்கிற பெண்களை தாயாவும் தங்கச்சாவும் அக்காவும் அம்மா மாதிரி மதிக்கணும். நீங்க என்ன பயப்பா சொல்ல, அது அத்தை மாமா அம்மா இருப்பா, அவங்க போய் பாட்டு பாடு.
அப்புறம் பொண்டாட்டி அவதான் மேற்கத்து கொங்கு கவுண்ட கூட ஓடிவிட்டால.
பின்ன வாங்க கூட வராத, மூஞ்சி பார்த்துட்டு வாங்கிட்டே வருவேன். கெங்கல் கங்கவல்லி கொங்க அவன் கூட தான் போனான்.
ஓடிட்டா
பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி. நீங்க போகாத இடம் போனா செருப்படி.
இல்ல விட்டு செருப்பு செருப்புங்கிறான். செருப்பாலே வாங்குறேன் பாரு. காலை இந்த இந்த சாக்கில் புரண்டி விட்டேன்.
ஏண்டா ஒரு பொம்பளையாட்டி செருப்பால் அடிப்பான்றா, கம்முன்னு நிக்கிற அசிங்கமா இல்ல?
ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
போடுறா.
பாரு
வன்னி தான் நான் எடுத்து காட்டு பார்ப்போம்.
என்ன தேடுறா தாய் தான்
அருணா கயிறு இருக்குது, அதை கூட காணோம்.
ஏய் ஏண்டா அண்ணா கொடி எடுத்து சொல்லி நீ பொண்டாட்டி காஞ்சி தரப்பு எடுக்கல
ஆம்பளைல நீ ஒரு ஆம்பளை தம்பி.
நீ கொடுத்த விட்டியா?
என்ன
டேய், ஆம்பளைல நீங்க ஒரு ஆம்பளைங்க. நம்ம கோவிந்தான பெரியம்மா ஆட்டம் சாட்டம் நீட்டு போக்குமா இருக்கிறியா? என்னிட்ட பொம்பளை படுத்தினா எனக்கெல்லாம் அப்படியே இருக்கும்.
இம்மா ஏண்டா சித்தப்பா, இம்மா பெரிய பொம்பளைட்டு நாம என்ன பண்றோம்?
ஞாபகம் வராது. ஓ ஆமா.
நம்மளுக்கு ஏத்த மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ சிலிமா இருக்கிறத பாத்துக்கணும்.
ஏன் இப்ப நான் இப்ப பொண்டாட்டி எப்படி சார்?
அதான் அப்பா சீமண்ண பாரலாட்டம்.
ஏண்டா நான் வந்து செட்டித்தூர்ல ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், இப்படி ஒல்லி கொஞ்சம் கருப்பா இருந்தது.
ஆ
இதான் ஊர் ஊர் கூட்டிட்டு போறேன் கும்மி அடிக்கிறதுக்கு கோலாட்டத்துக்கு நல்ல சாப்பாடா.
இப்ப பார்த்தா த ஆமா, இப்ப தக தகன சிவப்பா இருக்குது, சரியான சூத்து அதிகமா இருக்கு.
ஆமாம்மா, நீர் ஓட்டம் அதிகமா கொடுத்துருப்பேன்.
வாங்கன்னா வணக்கம்.
ஆபரேஷன் பண்ணியாச்சு, அது உடம்பு வீடு.
ஏய்
செருப்பால் அடி நாய பல்லு மேல குத்துறான்.
வாங்கன்னா வணக்கம்.
நீ தான் கல்யாணம் பண்ணாத பையன், உனக்கு என்ன பாவம் வருது?
வாங்கன்னா வணக்கம்.
இதுல வேற ஷெட்டு தொடர்ந்து ரெண்டு மூணு பேர் வந்துட்டு அவன் வேற வாங்குறானு.
ஏண்டா நீ தான் வர சொல்லிப்ப டவுனுக்கு
அந்த ஊருக்கு அதுதான் வாங்க.
அந்த ஊருக்காரி அந்த இந்த ஒரு
பக்கத்துல ஆட்டோ.
என் குடும்பத்துல அங்க ரயில்லாம் ஓடுது.
காரி தான் கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அம்மா தெரியாது.
எப்பா அப்படி இருந்தாலும் வீண் வார்த்தை பேசாதீங்க.
இப்ப என்ன ஆய்வு யாரு என்ன விஷயம்?
இந்த பையன் தான் இந்த இந்த பையனை தூக்கி உட்கார வச்சு அடிங்க ரெண்டு அடி.
என்னங்கய்யா இரு, ஒண்ணும் புரியல. என்னங்கய்யா?
அவங்க ஏதாவது அங்க பேசிட்டு இருக்கிறாங்களாப்பா?
ஓ, அது அவங்க ஆளு படுத்துக்கிச்சான். அவங்க அத்தம் பிரச்சனை. சரி சரி, வாங்கம்மா வணக்கம்.
வாங்க ஐயா வணக்கம். ஆடு இடத்துல திருப்புகழ் திருப்புகழ் அநேகநாதர் அநேகநாதருக்கு ஆண்டவர் முருகன்.
ஆ ஆ
முருகன் பிறந்ததோ சரவண பொய்கை.
ஆ ஆ ஆ ஆமா.
சரவண பொய்கை என்றால் கங்கை. கங்கை தரித்தவன் ஈசன். ஈசன் இருப்பதோ ரிஷிபம். ரிஷிபத்தை படுத்த பிரம்மா.
பிரம்மா கலைவாணி வீணை நாதம் நாரதர்.
பிரம்மா மனைவி கலைவாணி. கலைவாணி இருப்பதோ வீணை. வீணை என்றால் நாதம். நாதத்துக்குரியவன் நாரதர். நாரதர் செய்வதெல்லாம் கலகம்.
கலகம்.
கலகத்தை படுத்த தர்க்கன்.
ஆ ஆ ஆ
தர்க்கன் மகளோ சக்தி. சக்தி இருப்பது கபாலம். கபாலத்துக்குரியவர் அர்க்கர்கள். அர்க்கர்கள் செய்தல் அக்கிரமம்.
ஆ ஆ
அக்கிரமத்தை அழிக்க சக்கரம். சக்கரத்துக்குரிய விஷ்ணு. விஷ்ணு அவதாரமா பத்து தலைப்படுத்தவன் ராவணன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராவணனை கொன்றவர் ராமர். ராமர் கட்டியது சேது. சேது என்றால் சமுத்திரம். சமுத்திரமாவது அலை. அலை மீது பள்ளி கொண்டவர் ஆதிசேஷன். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவர் தான் திருமால்.
நீ பேசிட்டு இருந்தப்ப ஒரு நைட்டி போட்டு.
அட தேடு அதை வச்சு கொடுத்தோம். என்ன பிரியா
ஏய்
நான் வாங்கி வச்சுக்கிறாங்கன்னா காலையில சாப்பாடு தரேன் போயேன்.
அப்படியா? இதா இல்ல இதா?
கோவிந்தனுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு நான் வாங்கி கொடுத்துருப்பாரு. அப்படி பத்தாவது கொடுப்பா.
அந்த பழக்கம் அந்த பழக்கம் இல்ல இல்லங்கிற குவார்டர்னு சொன்னு வாய ஆன்னு பழக்கிறாரு.
நம்ம அவர் தான் பவிசிலாம் போய் அவர்கிட்ட போய் சொல்லி
வெளியூருக்கு வந்த ஒரு நாளைக்கு மூணு குவார்டர் குடிக்கிறேன்.
நம்ம ஊரே நம்ம என்ன சொன்னாலும் நம்ம இருக்கு. டேய், அடி பத்தாவது கொண்ட பகவானுடைய மார்பில் யார் வந்திருக்காங்க?
ஆ மகாலட்சுமி.
இப்ப லட்சுமண பிறந்திய சபை உண்டாக வாங்கினேன்.
ஆ ஆ
யாரம்மா? எந்த ஊரு? சாப்பிட்டு தூங்குங்க, எங்க போன, ஏது போன, நிக்க நேரத்துல குத்து குத்து வாய் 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 போன அக்கா பங்காளி பக்கத்து போய் எங்க ஒரு நேரம் தடுத்து கூலி கொடுத்தனாயன்னு சொல்லுவான்.
காலை விட்டு ஆட்டி போடுவோம்.
விளக்கம் கேட்ட
சொல்லுங்க.
நான் இலக்கு மூகவதனி. இந்த உலகில் புகழ் படைத்த நான் இலக்கு முகவதனி. இந்த உலகில் புகழ் படைத்த வாசன பரிமள வாடைகள் வீசுகிறார். வாசன பரிமள வாடைகள் வீசுகிறார்.
இடும்பாவதி, மும்முல கண்ணி, கமல கண்ணி புனை பெயரை கொண்டவள்.
ஆ ஆ கமலக்கண்ணி ஆ
நீ நினைக்கிற மாதிரி தாயாருடைய அதாவது சாதாரண பெண்கள் கிடைக்காது.
அப்புறம்
அரக்கர் குலத்திலே பிறந்தவங்க.
நீயா
ஆமா,
போய் தானே சொல்ற?
எப்படி
அழகான பொண்ணா இருக்க, அரக்கர் குணத்துல பிறந்தங்கிற.
அண்ணன் இடும்பனோட இடும்பாவனத்துல வாசம் புரிந்து வரும் தருவலே அரக்கியாக இருந்தேன்.
ஆ
ஒரு பெண்களுக்கு எத்தனை சடங்கள் இருக்கும்?
ஆ
ஒரு பெண்களுக்கு எத்தனை சடம்?
ரெண்டு.
எனக்கு முதுகுல ஒன்று இருந்தபடினால் மும்மல கண்ணி மும்மல கண்ணி மும்மல கண்ணின்னு பேரு.
ஆ மும்மல கண்ணி.
ஆமாப்பா, அந்த முதுகுல இருக்கிற ஸ்தலம் எப்பொழுது மறையும்?
சரி. ஆ
கண்ணுக்கேற்ற ஆடவரை பார்க்கும் பொழுது மறையும்.
ஆ
அவரே உனக்கேற்ற கணவர் என்று ஈசனுடைய வரத்தை பெற்றவள்.
ஆ
ஆஹா.
அண்ணனோட இடும்பாவனத்துல வாசம் புரிந்து வரும் தருவாயிலே எங்களுடைய இடும்பாவனத்தை நாடி
ஆ
நாடி ஆ ஆ
மனிதர்களா இருந்தாலும் சரிதான், மிருகமா இருந்தாலும் நரவாடை வீசுறதுல ரெண்டு பேரும் தேடி பார்ப்போம்.
பாப்பீங்க.
மிருகமா இருந்தாலும் மனிதரா இருந்தாலும் அப்படியே பிடிச்சு கிழிச்சு ஆளு பாதியா சாப்பிட்டுருவோம்.
ஆ என்ன மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவும் விட்டுருவோம்
அவன் குழம்பு வச்சுட்டு உக்காந்துருப்பாங்கடா.
தெரியல, அப்படியே கீச்சு விட்டுவா.
அரக்கி அப்படி வாழ்ந்து வரும் தருவாயிலே ஒரு நாள் தினத்திலே ஐவர் ராஜாக்களும்
சி. ஆ ஆ
ஆ
அந்த அம்மாவோட எங்க வனத்துல இருக்க முடியாத வட்டப்பாறைக்கு வெளியேறினார்கள்.
சரி.
அப்பொழுது நரவாடை வீசுகிற தங்கா சுற்றி பார்த்து போதுமான மாமிசங்களை கொண்டு வருகிறேன், நீ வனத்துல பத்திரமா இரும்புன்னு சொல்றாரு.
ஆ ஆ
ஆ
யார்? அண்ணன் இடும்பன்.
ஆமா.
அண்ணா, தினந்தோறும் வேட்டைக்கு போறீங்க, போதுமான மாமிசங்களை கொண்டு வரீங்க, இருவருமாக பகிர்ந்து சாப்பிடுறோம்.
ஆ ஆ ஆ
ஆ ஆமா.
உங்க தங்கச்சி தானே, உங்களுக்கு இருக்கிற வீரம் எனக்கு இருக்காதா?
ஆமா.
இன்றைய தினத்தில் நீங்க இருங்க, வனத்தை சுற்றி பார்த்து எப்பேற்பட்ட மனிதனா இருந்தாலும் யானையா இருந்தாலும் புலியா இருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லி
ஆ ஆ ஆ
சொல்லி ஆ
அப்படி வார்த்தை தட்டி கழித்து விட்டு ஓட்டோட்டமாக ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். அங்க போய் பார்த்தா ஒரு நாலு ஆம்பளைங்க தூங்கிட்டு இருக்காங்க, ஒரு வயசான அம்மா தூங்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஒரு நேட்ட மாட்டு தாட்டமும் ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தார் பாரு. அவரை பார்த்த உடனே இந்த ஒரு ஸ்தலம் மறைந்து விட்டது.
ஆ
அரக்க குணாச்சாரம் அரக்கிய இல்லையா?
பின்னாடி இருக்குதா காட்டு. ஏய், இப்ப வயன்னு இருக்குது, ஆப்பாயில் போடலாமான்றது.
டேய், அப்படி கோரை பற்கள் செம்பட்ட முடி மிகுந்த பார்வையா இருந்தா இல்லையா, அதெல்லாம் மாறி சாதுவான பெண்ணாகவே அவர் முன்பதாக தோன்றினேன்.
ஆ
சரி.
அவர் மீது ஆசை ஏற்பட்டு விட்டது.
ஆ ஆ
ஆடினேன் பாடினேன், கொஞ்சம் கூட அசையாம உட்கார்ந்துருக்காரு.
ஆ
நானும் எவ்வளவு நேரம் தொடாம இருக்கிறது, எவ்வளவு நேரம் தான் ஆடுறது பாடுறது.
ஆ ஆமா.
அதன் பிறகு கைய புடிச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ
உம் வாய்யா கல்யாணம் பண்ணிக்கலாம், கட்டி பிடிங்க, முத்தம் கொடுங்க, சந்தோஷமா இருக்கலாம், பிள்ளை பெற்றுக்கலாம்.
நானா வேணாம், என் பொண்டாட்டி திட்டுவா, வேணாம்.
ஏன் கதையில சொல்றேன்டா.
சரி கதையா.
அப்படி அவர் அப்பதானே செய்யப்படுது.
ஆ ஆ ஆ
அவர் மனசில் நினைக்கிறாரு, கோபால கண்ணா பங்காளி துரியோதனன் அரக்கு மலையில் நேரம் சாம்பலாக்கி இருப்பான்.
ஆ ஆ
உன்னுடைய அருளால இந்த வனத்துக்கு வந்தோம், வந்த இடத்துல இந்த பொண்ணு பிடிச்சி சித்திரவதை செய்யறாளே அப்படின்னு அசையாம உட்கார்ந்துருக்காரு.
ஆ ஆ உட்காந்துருக்காரு. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாண்டா, நான் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறேன். எங்க அண்ணா நினைத்தாரு, தங்கச்சி போனாலே அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்குமோ, என்னடா இவ்வளவு நேரம் ஆக வரலையே அப்படி சொல்லி ஓட்டோட்டமாக ஓடி வருகிறார்.
ஆ ஆ ஆமா.
அந்த ரோட்டு நின்று பாக்குறாரு.
ஆ ஆ
நான் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறேன். எங்க அண்ணன் கண்ணுக்கு எப்படி தெரியும்?
நம்ம பாப்பா பருப்பை எவனோ எடுத்துக்கிறான்,
டேய், தங்கச்சி கிட்ட யாரோ தகாத முறையில் நடந்துக்கிறாங்க அப்படி என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்து என்னமா நடந்ததுன்னு கேட்க, அண்ணா அந்த வனத்தை சுற்றி பார்த்து வரும் பொழுது இந்த ஆடவர் அவருடைய ஆசைக்கு என்னங்க சொல்கிறார், கையை பிடிச்சி தொந்தரவு பண்றாருன்னா அப்படின்னு சொன்னேன்.
கருப்பு கெட்டுக்கிறான் ஆ ஆ ஆ ஆ ஆனா நீ ஆசைப்பட்டன்னு சொல்லல, ஏன் சொல்றது?
சொல்லல, அவன் என்னையும் போனமா ஆக்கிவிடுவாங்க அண்ணா.
அதுக்கு எவனை மாட்டி விடுறது?
அப்படி சொன்ன உடனே இருவருக்குமாக சண்டை ஏற்பட அவருடைய கருத்துல இருக்க கெதியினால்
ஆ ஆ
ஆ
எங்க அண்ணாரை அடித்து மறுத்து விட்டாரப்பா.
நீ ஆம்பளையா முடிக்க போய்
எங்க அண்ணனை பலி கொடுத்தான் மீதி மாறு அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்கிறான்
தமிழ்நாட்டு இருக்குதா பொம்நாட்டி பேச கேட்டுட்டு போவாத.
ஏண்டா
சங்கராபுரம் சத்தியா பேக்கரில் குத்துமா குத்து குத்துறானு தெரியுமா?
யாரா
என்னதான்
தம்பி.
வாடா டீ கடைக்குன்னு அவன் சொந்தக்காரன போறான் வர வச்சிருக்கான்.
அப்படி மாரடிச்சு அழுது புலம்பிட்டு இருக்கிறேன்.
ஆ ம்
தூங்கிட்டு இருந்தவங்க எழுந்திருச்சாங்க. அப்படியே பீமா, நம்ம எல்லாம் அரக்கு மாளிகையில இருந்துமே எப்பறம் அந்த வட்டப்பாறைக்கு வந்தோன்னு கேட்க, வருங்காலம் நிகழ்காலம் செல்லுகாலம் மூன்று காலத்தை உணர்ந்தாலும் இந்த கமலக்கண்ணி போன ஜென்மத்துல எப்படிலாம் பிறந்திருந்தாங்க, யாருடைய சாபத்தினால் இந்த தடவை இந்த ஜென்மம் ஐவர் ராஜாக்களா பிறந்திருக்கிறாங்க, எவ்வளவு இன்ப துன்பம் யாரால் அடைந்தீங்க, இதன் பிறகு நீங்க எங்க போகணும், இதெல்லாம் மூன்று காலத்தையும் எடுத்துரைத்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா.
ஆமாப்பா.
ஆ ஆ
அப்படி ஒருத்த உடனே ஐயா எங்க அண்ணார் மாண்டு கிடப்பதை பாருங்க, என்னுடைய ஒரு சனம் மறந்ததையும் சொன்னேன்.
ஆ ஆ
இந்த வனத்துல பெண் துணை அதான் துணை இல்லாமல் பெண்ணால் வாழ முடியுமா?
முடியாது.
உங்க தம்பி கிட்ட சொன்னா என்ன திருமணம் செய்து கொள்வார் அப்படின்னு சொல்ல, அடே பீமா,
ஆமா. சொல்ல.
ஆ
அவங்க அண்ணனை கொன்னுட்ட, அவங்களால எப்படி அந்த வனத்துல வாழ முடியும், திருமணம் செய்து கொள்ளப்பா என்று சொல்ல, அண்ணா நாம ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம், எனக்கு முன்பதாக நீங்க பிறந்தீங்க, உங்களுக்கே திருமணம் ஆகவில்லையே,
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஆ ஆ
உங்களுக்கு பின்பதாக பிறந்த நான் எப்படி திருமணம் செய்து கொள்வது
அதான் மூத்தவன் இருக்கும்போது இளையவன் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்
அப்படின்னு சொல்ல, அங்க இருக்க வயசான குறிப்பிடங்களை பார்த்தாங்க.
ஆ ஆ
காட்டுல இருக்க முடியாத முருங்கை மரத்தை வெட்டி வந்து இது போல நட்டு தர்மர் மாமா ஒரு மஞ்சள் காப்பு கட்ட சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
இந்த காலத்துல சாங்கி பண்ணி கல்யாணம் பண்றாங்க, இறந்த பிறகு சாங்கி பண்றாங்க இல்லையா?
ஆமா. ஆ ஆ
அதே போல தர்மர் மாமா மஞ்சள் காப்பு கட்டினாங்க.
ஆ
அதன் பிறகுதான் காட்டுல இருக்க முடியாத முருங்கை மரத்துல கல்யாண முருகன்னு பெயர் வந்துச்சு.
கல்யாண முருங்கை.
என்னை திருமணம் செய்து ஒரு வருட காலம் எங்களுடைய வனத்துல இருந்து ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாகவும்
ஆ ஆ
ஆ
அழகு வாய்ந்த கண்டோர் பெற்றெடுத்தேன்.
உள்ள பெத்துட்டியா?
ஏன்
உள்ள பெத்துட்டியா?
என் புள்ள பார்த்த உடம்பே தெரியலையா?
ஐயா,
ஏண்டா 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 ஐயா
இது வரைக்கும் புள்ள பெத்தவனு தெரியாத பேசிட்டு இருந்தேன்.
யாருடா? ஏண்டா முருகா,
அட கன்றா, இது தெரியாதுன்னு சைக்கிள் வரும் பாக்குறியா?
புள்ள பெத்தல பார்த்தே இல்லையா?
வர பூரா புள்ள பெத்தவன தான் வரான்.
ஏற்கனவே ஒருத்தன் பிரிச்சு என் பொண்டாட்டிய.
இந்த பாப்பா தூங்கவே தூங்காதா?
அண்ணா ஆடி போகுது இட்டியா
பாப்பா என்கிட்ட ஒரு டானிக் இருக்குது, சாப்பிடுறியா?
போய் அப்படியே கால் கொடுக்கும்.
என்ன டானிக்கு?
போகாதா ராயல் இல்ல, கரெக்டா ஆறு மணி வரைக்கும் கப்புன்னு
அவன் கொடுக்குற டானிக் குடிச்சா போதை வரும். நீ படுத்து சொன்னாங்க.
ஏய் இங்க வா, உன் மகனுக்கு ஊத்தி ஊத்தி கொடுக்குறிய, பள்ளிக்கூடம் போகல என்ன சொல்றான்?
ஆ
தேடி அது பண்ண பையன்.
எனக்கு பிறந்ததா?
ஆ என்ன சொல்றான்?
அப்பா பள்ளிக்கூடத்துல பஸ்ஸில் ஏறி டாட்டாம்பா. ஏ நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேங்கிறான்.
சரி.
ஏன்டாங்கிறான்?
ஆ
என்ன நீ பள்ளிக்கூடம் அனுப்பி விட்டுட்டு அம்மாவை நீ ஜாலியா இருக்கலாம்னு பாக்குறீங்களாங்கிறான்.
அவனை கோட்டர் வாங்கி வாங்கி ஊத்துற மயிரை பிடுவான். அப்புறம்
அவங்ககிட்டலாம் பேசி சமாளிக்க முடியாது. பத்து ரூபா கொடுங்க எதுக்குறாங்கிறான். விஷம் வாங்கறதுக்கு கேட்பான், பிச்சை கேட்டு வாங்க பாக்கலாம்.
பிச்சு கட்டுவாங்க.
கடோர் கதையை பெற்றெடுத்த அதாவது எங்க வீட்டுக்காரோட பலசாலியா நிக்கிறான் ஆகாயத்துக்கும் பூமிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமாப்பா, பிறந்த உடனே பேசலாம். உங்களுக்கு ஏதாவது ஆபத்துன்னு நினைச்சீங்கன்னா நான் வந்துருவேன்.
ஆ சி அது தொப்புல அதான் என்னடா பள்ளமா இருக்குதுப்பா.
அப்படி தொப்புல கை விடுறான் பாரு.
ஏய்
ஏய், அப்படி அதாவது
நீ கிட்ட வராத, என்ன கண்ட்ரோல் மீறுது.
அப்படி ஆகாயத்துக்கு பூமிக்கு நிக்கிறான்.
ஆ ம் ஆமா.
ஏதாவது ஆபத்துன்னு நினைச்சீங்கன்னா வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவன் மறைஞ்சிட்டான். அப்படி எங்களுடைய வனத்துல ஒரு வருட காலம் இருந்து அக்கா பாஞ்சாலி அக்கா திருமணம் செய்து அக்கா தெரிவித்த இரண்டு வார்த்தையினால் குருடன் மகனே குளிந்து வரக்கூடாது, அந்த கண் பெற்றது அத்தனை குருடா இருக்கும் இரண்டு வார்த்தையினால் சகுனியாரை விடுத்து தூதுமார்க்கமாக வரவழைத்து மகனாக வரவழைத்து அதாவது சூதாட்டத்தில் அமர செய்து நாடு ராஜ்யங்கள் எல்லாம் கைப்பற்றி கொண்டார்கள்.
ஆ ஆ ம் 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 ஆ
ம்
ஓஹோ, கதை அதுல போதாட்டுக்குது.
எதுல போகுது?
ஆமா.
அதுலதான் நீ நினைக்கிறதே.
ஏய் எப்பா, அதன் பிறகு அதாவது பன்னிரண்டு வனம் ஓராண்டு அக்கியாதம் கழித்து வந்தால் பெரிதுபாக நாடு தருகிறேன் என்று பாவியாக துரியோதனா கட்டளையிட்டார்.
ஆ ஆ ஆ ஆமா.
சகுனியார் எண்ணிட்டார், மருமகனே துரியோதனா பங்காளி நீ கொடுத்தா கூட கொடுக்கல போ, ஓ சௌரியம்.
ஆ ஆ
ஆனா அவங்களை சூதாட்டத்துக்கு வரவழைத்தது நானு, அவங்களை அமர செய்தது நானு, சூதாடி அவங்களை தோக்கடிச்சது நானு.
ஆமா. ஆ நானு மாசம் ஆ ஆ அப்படிங்க.
எனக்காக பன்னெண்டு மாசம் காட்டுல இருக்கிற நாட்டுல இருக்கணும். இவர்கள் தான் இவர் ராஜாங்கம் தெரியக்கூடாது. தெரிஞ்சா ஓட்டுறா பதிமூணு வருஷம். பதிமூணு வருடங்களை கோபால கண்ணனாரில் நான் கழித்து வந்து நாடு கற்று தருவாயிலே நாட்டை தர முடியாத கட்டளையிட்டு விட்டார்களப்பா.
ஆ ஓ
ஆமா, பத்தெட்டு பதினாலு சண்டை ஏற்படுத்த முதல் நாளிலே காளியம்மனுக்கு பலி கொடுத்துதானே சண்டை துவங்கணும்.
ஆ ஆ ஆமா.
நாகக்கன்னியாக்காவுக்கும் நடுமாமாவுக்கும் பிறந்த அதாவது அரவானை காளியம்மனுக்கு பலி கொடுத்து சண்டை துவங்கி பதிமூன்றாம் நாளே சூதுமார்க்கமாக அபிமன்யனை கொன்றது மட்டுமல்லாமல்
ஆ ஆ ஆ ஆ
என் மகனை தூதுக்கு அனுப்புறாங்க.
எதுக்கு?
நடுமாமா சபதம் எடுத்துட்டாரு.
ஆ
என் மாமன் அபிமன்யனை எவன் கொன்னான், தேந்தா கொன்னா இல்லையா, நாளை காலையில இருந்து பொழுது மறையறதுக்குள்ள அவனை கொல்லாத விடவே மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அது கொல்ல முடியல, நான் நெருப்புல இறங்குதா சரின்னு சபதம் எடுத்திருக்காங்க.
ஆ
தர்மர் மாமார் பார்த்தார், அவங்க நூத்து பேத்துக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க துர்ச்சடை, அவங்க ஆம்பளை தானே கொன்னாங்க, அவங்க தானே கொல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கிறான் அர்ஜுனா.
ஆ ஆ ஆமா. ஆ
அதனால என் மகனை அழைத்து அப்பா பெரிய பாப்பா அங்க போய் அத்தை கிட்ட பெரிய எல்லாம் பார்த்து இது போல மாமாவை நாளை ஒரு பொழுது பொழுது இறங்குற வரைக்கும் பத்திரமா பார்த்துட்டு சொல்லி தனி யாருக்கும் தெரியாம சொல்லி அனுப்புறாங்க.
ஆ ஆ ஆ ரகசியமா.
ஆமா, அர்ஜுனன் சாப்பிட்டு யாரா சாப்பிட்டு யார் தங்கச்சி தாலி எடுத்து நான் பார்க்க கூடாது அப்படின்னு இவருக்கு ஒரு தர்மருக்கு ஒரு எண்ணம் அனுப்பி வச்சாரு.
ஆ ஆ என்ன? ஆ ஆ யா
இதெல்லாம் பார்த்தானுங்க. அடே பீமனோட இவன் தான் பலசாலி, அவனை அப்புறம் பாத்துக்கலாம், இவனை புடிடா அப்படின்னு சொல்லி கொன்று விட்டார்கள்.
ஆ ஆ
அப்ப தூதுக்கு போன என் மகனை.
ஐயோ ஐயோ.
அதன் பிறகுதான் ஓய்வே கிடையாது, பகல் ஒரு சண்டை நடத்தக்கூடாது அப்படின்னு முதல்ல ஆறு மணி வரைக்கும் ஆறு மணி சண்டை முடிச்சு அப்புறம் போய் சந்தோஷமா பேசுவாங்க.
ஆ
ஆ
திரும்ப சண்டை ஏற்படும் மறுநாள்.
ஆ ஆ
இப்படி இருந்ததுல பகல் இரு ஓயாமல் சண்டை.
சண்டை.
பதினேழாம் நாளிலே எங்க நடுமாமா அர்ஜுன மாமா கரத்துல இருக்க முடியாத பானத்துக்கு இரையானார் கர்ணாபிஷேகர்.
ஆ ஆ
ஆ
மாற அடிச்சுட்டு அழுகுறாங்க எங்க அத்தை கொந்தமா தேவி அத்தை.
ஆ
ஏமா நமக்கெல்லாம் எதிரி காரணம் அவனை என்னம்மா மாறு வச்சு மாறு அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்க அப்பா நடந்த விளக்கத்துல சொன்னாங்க.
ஆ ஆ சொன்னாங்க.
உங்களுக்கு எல்லாம் முன்பதாக பிறந்தவன் கர்ணன்.
ஆ
ஏமா இதை முன்னே சொல்லியிருந்தா கர்ணனே ஆட்டம் ஆண்டிருப்பாங்க, நான் காட்டுல இருந்திருப்பேன்னு தெரிவிக்க.
ஆ ஆமா ஆமா.
அப்புறம் என்ன செய்யறது?
ஆ அழுது
மாறு அடிச்சுட்டு அழுது என்ன பண்றது? அவருக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் முடித்து மனைவியாக விளங்கிறபடியான பொன்னுரி கமனை வீட்டுக்கு அழைத்து வந்துட்டோம்.
ஆ ஆ
மகனாக விளங்கிறவன் விஸ்வகதியம்.
சரி.
ஆ ஆ ஆ
பதினெட்டாம் நாளிலே அந்த பட்டித்திற்கு பாஞ்சாலை வளர்த்துடைய அமர செய்தார்.
ஆ
துச்சாரல் தெரிவித்தார் இல்லையா?
ஆமா.
எங்க வீட்டுக்கார காலத்துல இருக்க முடியான கெதையினால் துரியோதன மகாராஜனுடைய வலது துணையை முறித்து மார்பை பிளந்து பைக்குச்சலும் இசைப்பாகவும் உதரத்தை எண்ணெயாகவும் சிறுவலை குசுமமாகவும் பாஞ்சாலை கூந்தலை பிடித்து தர்மர் மாமாவுக்கு முடிச்சூட்டி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய்,
ஒரு மாத காலமா சந்தோஷமா இருக்கிறோம்.
டேய், இப்ப வந்தார புரியுதா ஒரு ஆளு அவங்க பொண்டாட்டியா?
அவன் துரியானந்தோடைய முடிச்சா என் விரல ரெண்டு முடிச்சு மடக்க முடியலப்பா.
யாங்க பாரு, என் கையை முடிச்சான்னு சொல்லிட்டான்.
தம்பி அப்படி ஒரு மாத காலமா சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ ஆ ஆனா இன்னைக்கு சாமி உக்கரத்துல இருக்காரு, கோவம் கூடி அதிகமா இருக்கு.
ஏப்பா.
டேய், அது மட்டும் இல்ல, பெத்த பிள்ளைங்க எல்லாம் இறந்துட்டாங்க. ஆனா பங்காளி தொல்லை இல்லாம சந்தோஷமா ஒரு மாதமா இருக்கிறோம்.
ஆ
நடுமாமாவுக்கு எட்டு பட்டசரிகள் இருக்காங்க. நாகலோகத்தில் நாகனி இருக்காங்க, மேகலோகத்தில் மங்களவதி அள்ளி இருக்காங்க, அவ்வளவு கிடையாது. அதாவது சுபத்திர எல்லாரும் இப்ப ஒரே அரண்மனையில சந்தோஷமா இருக்கிறோம்னு சொல்ல வந்தோம்.
ஆஹா ஆ ஆ ஆ ரைட்டு.
ஒரு குறைபாடு இல்லாம ஏதோ தெரியவில்லை. பதியானூர் வரும்படி கட்டாயம் வாங்க. திருப்பதி மலைவா.